அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள தரித்திரங்கள்லாம் வந்து விலகிறதுக்கான ஒரு எளிமையான செல்வம் பெறுவதற்கு ஒரு லக்ஷ்மி குபேர தாந்திரிக முறையை பற்றி நம்ம பார்ப்போம். வீட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம மாற்றினா வீட்டில் வந்து அந்த மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறோம்ல, அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவீங்க, எண்ணெய் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி ஏற்றுறீங்கல்ல. அப்படி ஏற்றும் போது இயற்கையாகவே ஒரே ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. முறையாக நீங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்க ஆளாக இருந்தால் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கலப்படமான எண்ணெய் ஊற்றி ஏற்றுனாலும் குறை கிடையாது. இருந்தாலும் முறையாக நீங்கள் ப்ராப்பராக போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு எண்ணெய், நல்லெண்ணெயா, விளக்கு ஊற்றுறெண்ணெய், ஏதாவது விளக்கு ஊற்றுறெண்ணெய் கலப்படம் எண்ணெய் தான், நல்லெண்ணெயா இழுப்பெண்ணெயா அந்த மாதிரி போட்டு ஒரு எண்ணெய் மட்டும் ஊற்றி நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து கொடுக்கும். அது முடியாத ஒரு சூழலில் வந்து நீங்கள் கலப்பட எண்ணெய் பயன்படுத்தலாம். இது குறை கிடையாது, சொல்கிறேன், விளக்கங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இப்போது என்ன பண்ணணும்னா, வீட்டில் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு இருக்கீங்க. அந்த விளக்கில் அந்த என்ன பண்ணணும்னா, அந்த எண்ணெய் அந்த குழி இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, டைமண்ட் கல்கண்டு ஒரு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு டைமண்ட் கல்கண்டு வாங்கி என்ன பண்ணுங்கன்னா, பெருமாள் கோயிலில் வச்சு படைச்சி எடுத்துகிட்டு வாங்க. பெருமாள் கோயிலில் வந்து வச்சு படைச்சி அந்த டைமண்ட் கல்கண்டை எடுத்துகிட்டு வந்து உங்கள் விளக்கில் போட்டு, நீங்கள் எப்பயும் விளக்கு ஏற்றுற மாதிரி ஏற்றுங்க. அந்த விளக்கில் அந்த எண்ணெய் இருக்கிற இடத்துல டைமண்ட் கல்கண்டை போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் வந்து ஏற்படும் அப்படின்றது இருக்குது, சரியா? அதே மாதிரி அந்த விளக்குலேயே வந்து டைமண்ட் கல்கண்டு, கிராம்பு போடலாம், ஏலக்காய் போடலாம், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் இருக்குல்ல, ஜாதிக்காயை வந்து உடச்சி தூளாக்கி அதுவும் போடலாம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கலப்படமாகவும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெறும் ஜவ்வாது பவுட்ரு மட்டும் போடலாம். அந்த மாதிரி போட்டு ஏற்றினாலுமே ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, சில பேர் விளக்கு திரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, பஞ்சு திரி இருக்கும், இல்லைன்னா சாதாரண கடையில் விற்கிற வெள்ளை திரி இருக்குல்ல, அந்த மாதிரி திரியில் கூட ஏற்றுவாங்க. அந்த திரியிலேயே என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த திரியை மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் தூளை வந்து பன்னீரை ஊற்றி நல்லா குழப்பிக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா வந்து ஜவ்வாது அத்தர் இருக்குல்ல, வாசனை அத்தர், மஞ்சத்தூள் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு அந்த அத்தர், சந்தன அத்தர் இருக்கும் பாருங்கள், அந்த அத்தரை வந்து அந்த மஞ்சத்தூளில் கொட்டி நல்லா குழப்பிக்கோங்க. குழப்பிக்கிட்டு இந்த திரி ஒரு அஞ்சு திரி பத்து திரி எடுத்து நல்லா போட்டு பெரட்டி காய வச்சு அதுக்கப்புறம் அந்த விளக்கில் போட்டு ஏற்றி அந்த மணம் வீடு ஃபுல்லாக போச்சுன்னா கூட அந்த நறுமணம் வீட்டுக்குள்ளே இருந்ததுனாலே நமக்கு தெய்வங்கள் வந்து உடனடியாக குடிக்கொள்ளும். அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்புறம் வாழைத்தண்டு திரி போடலாம், அப்புறம் பஞ்சு திரி போடலாம். இது கிடைக்காதவங்க வந்து இந்த மாதிரி வந்து வெறும் மஞ்சளை கூட தண்ணியை நல்லா குழப்பி அதில் திரியை போட்டு மஞ்சள் வச்சு ஏற்றலாம். சரியா? இது பண்ணாலுமே நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் வந்து இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் வந்து பலவிதமான ஊறுகாய் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதான். பலவிதமான ஊறுகாய் வந்து வீட்டில் வச்சுருந்தா ரொம்ப நல்லதான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது குபேரனுக்கு வந்து ரொம்ப உகந்ததான். வீட்டில் குபேரன் ஃபோட்டோவோ இல்லை லக்ஷ்மி குபேரன் ஃபோட்டோ வச்சுருந்தீங்க, இல்லை மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன தட்டு வச்சு அதில் கொஞ்சமாக ஊறுகாய், என்னென்ன ஊறுகாய் இருக்கோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சு அது மா இறைவனுக்கு படைச்சி அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு செல்வம் வந்து எப்பயுமே பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்ருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் யார் வந்தாலுமே சரி, அவங்களுக்கு வந்து குங்குமமும் தண்ணியும் அருந்த கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து தெய்வம் வந்து குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுமங்கலி பெண் வீட்டுக்கு யாரோ தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இல்லை சொந்தக்காரங்க யார் வந்தாலுமே சரி, கன்னி பெண்கள் சுமங்கலி பெண்கள் யார் வீட்டுக்குள்ளே வந்தாலுமே சரி, அவங்கள ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்ம நம்மளோட முறைகள் வந்து வர வச்சு உட்கார வச்சு தண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி கொடுத்து அவங்களுக்கு குங்குமம் கொடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப விசேஷம். சில பேர் வந்து இந்த ஜாக்கெட் பிட்டு தாலிலாம் வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் பரிபூர்ணமாக தெய்வம் வந்து குடிக்கொள்ளும் அப்படின்னு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு வீட்டில் கோலம் போடக்கூடாது. சில பேர் தெரியாமல் அதை இன்னமும் செஞ்சிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. தலைக்கு எண்ணெயும் தடவக்கூடாது. பூஜை காலை பொழுதுல வந்து செய்யக்கூடாது. சரியா? பிதர்களுக்கு மட்டும் வழிபாடு செய்யலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா பிதர்களுக்கு வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வந்து எப்பேற்பட்ட பண தட்டுப்பாடுகளும் நீங்கி வருமானம் வந்து பெருகும் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, அமாவாசையில் குலதெய்வ பூஜையுமே வந்து செய்யலாம். அமாவாசையில் குலதெய்வ பூஜை செய்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். குலதெய்வ பூஜை, இஷ்ட தெய்வ பூஜை, இதே மாந்திரிகத்தில் உள்ளவங்க எந்திரங்கள் வந்து வரையலாம். ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் எந்திரங்கள் வரையலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, எப்பயுமே வந்து பொழுது போன டைமில் தயவு செஞ்சு பால், தயிர், குடிக்கிற தண்ணி, உப்பு, ஊசி, நூல் இதை வந்து அக்கம் பக்கத்தில் வந்து யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா நம்ம வீட்டிலேருந்து மகாலட்சுமி வெளியே போயிடும் அப்படின்றது சாஸ்திரத்தில் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போது மந்திர ஜபங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து இறை சக்தி கிடைக்கணும், நான் மந்திர ஜபம் பண்ணுறேன் ஆனால் அது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு மந்திரம் வந்து சித்தியாக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும், எனக்கு எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து தரித்திரங்கள் வந்து நிலவி இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு இருக்கிறவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு முறைகள் வந்து சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, ஜீவ சமாதிக்கு போயிட்டு இருபத்தி ஏழு விளக்கேற்றணும். ஜீவ சமாதிக்கு போயிட்டு சுத்தமான நல்லெண்ணெயில் இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றணும். இருபத்தி ஏழு விளக்கு அது பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ரெண்டு பௌர்ணமி மூணு பௌர்ணமி ரெண்டு பௌர்ணமி போதும். ரெண்டு பௌர்ணமிக்கு போயிட்டு இருபத்தேழு இருபத்தேழு விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்பேற்பட்ட தரித்திரங்களும் விலகி செல்வம் வந்து பெருகும். இன்னொன்று, அந்த விளக்கை ஏற்றிட்டு போகும்போதே என்ன பண்ணணும்னா, ஒரு அஞ்சு எலுமிச்சை பழம் வந்து புள்ளி இல்லாத ஒரு அஞ்சு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போகணும். ஜீவ சமாதிக்கு வாங்கிட்டு போயிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை சமாதி, அதான் எந்த ஜீவ சமா சமாதி இருக்கோ அந்த இடத்துல அந்த பழத்தை வச்சு மடியில் வச்சு வாங்கிட்டு வந்து வீட்டு வாசல்லையோ இல்லை பணம் புழங்குற இடத்துலையோ இல்லை உங்கள் குலதெய்வ ஃபோட்டோ பக்கத்துலையோ இல்லை உங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்துலையோ வச்சிங்கன்னால் உங்கள் குலதெய்வம் எங்கே இருந்தாலும் தடையை அறுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடும். இன்னொன்று என்னென்னா, பொதுவாகவே வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து அந்த இறை சக்தி இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்ன பண்ணால், சன்னியாசிங்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த சன்னியாசிங்க வந்து இந்த ஜீவ சமாதியில் வந்து இந்த குரு பூஜைன்னு ஒன்று நடக்கும். அது சில இடத்துல, எல்லா இடத்துலையுமே ஜீவ சமாதியில் குரு பூஜை நடக்கும். அந்த குரு பூஜை நடக்கிற இடத்துல நீங்கள் போயிட்டு அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி உணவு எல்லாருக்கிட்டையும் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கே உங்கள் கிரகத்தில் உள்ள கோளாறு, எப்போ ஏற்பட்ட ஜாதக பிரச்சனை எதுவும் வந்தாலும் சரியாகி செல்வம் செழிப்பு வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குலதெய்வம் வீட்டுக்குள்ளே உடனடியாக வரும். இது சத்தியமான உண்மை. அடுத்தது வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஓரையில் வந்து மொச்சை சுண்டலை வந்து மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியம் செய்து நமது கு குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும்னு இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை வருதுல, அன்னைக்கு மொச்சை மொச்சையும் மொதல் மொச்சை சுண்டலை வந்து நெய்வேத்தியமாக செஞ்சு நமது குடும்பத்தினார் மட்டும் சாப்பிடும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் வந்து அதிகரிக்குமா. வெள்ளிக்கிழமை சுக இது வந்து வளர்ப்பிற தேய்பிறன்னு கிடையாது. வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா மொச்சை சுண்டல் இந்த மாதிரி மகாலட்சுமி படைச்சிட்டு வந்து உங்கள் குடும்பத்தினார் மட்டும் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே வந்து செல்வம் வந்து நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று வந்து யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்தில் மூன்றில் சுக்கிர நீச்சம் பகையின்றி இருக்கிற இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர திசை கிடைக்குமா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கல குளிக்கவும். இப்போ என்னன்னா பசுவோட கோமியம் இருக்குல்ல, அந்த கோமியத்தை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் தினமும் ஒரு ஸ்பூனு ஊற்றி குளிச்சிங்கனாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள தரித்திரங்கள் விலகி நம்ம உடம்புல தெய்வ சக்தி எப்பயுமே கிடச்சிட்டு இருக்கும். சோம்பேறி சோம்பல் வந்து நம்மளை விட்டு விலகிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிற தண்ணியிலே பசும்பால் ஊற்றி ஒரு ஸ்பூன் பசும்பால் பாக்கெட் பாலில் பசும்பால் ஊற்றி குளித்தாலுமே நமக்கு செல்வம் செழிப்பு ஏற்படும். உங்கள் குலதெய்வ கோயிலில் அபிஷேகம் பண்ண உங்கள் குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ண தண்ணியில் உங்கள் குளிக்கிற தண்ணியில் நீங்கள் ஊற்றி குளித்தாலும் உங்களுக்கு எப்பயுமே தெய்வ கடாட்சம் இருக்கும். எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனியமும் உங்களுக்கு செஞ்சிருந்தால் அது உடனடியாக உடச்சிக்கும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்குமா. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இடது கையில் வந்து வெள்ளி மோதிரம் அணிஞ்சிங்க அப்படின்னா தனப்பிராப்தி வந்து அதிகரிக்கும்னு இருக்கு. இன்னொன்று வந்து பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்தில் ஊற்றவும். அது எப்போன்னா வந்து பார்த்திங்கன்னா பசும்பாலை வந்து சுக்கிர வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம் எங்கேயாவது இருந்து அப்படின்னா ஒரு டம்ளர் பசும்பாலை வந்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை செய்ய நிச்சயம் வந்து எப்பேற்பட்ட வர வேண்டிய பணமும் வந்து உடஞ்சி வந்துடும். உங்களுக்கு வில்வ மரம் இல்லை பக்கத்தில் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு நைட்டு வந்து பள்ளி அறை வந்து அப்போ போவார், பள்ளி அறைக்கு வந்து போவாங்க சிவபெருமான். அப்போ வந்து நீங்கள் பால் பசும்பால் தானம் கொடுத்தீங்கன்னா கூட நல்லது. இன்னொன்று வந்து பாசி பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலைகாணி தலையடி தலையாணி அடியில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பண பிரச்சனை தெரியும். என்ன சொல்கிறாங்கன்னா, பாசி பருப்பு இருக்குல்ல, அதை வந்து ஒரு பச்சை பையில் ஒரு சின்னதாக ஒரு பாசி பருப்பு வந்து என்ன பண்ணுங்க, ஒரு சின்னதாக ஒரு பச்சை கர்சீஃப் இல்லை பச்சை ப்ளவுஸ்லேயே சின்னதாக கட் பண்ணி ஒரு மூட்டையாக கட்டி அதை தலைக்காணிக்கு அடியில் வச்சுக்க சொல்கிறாங்க. தலைக்காணிக்கு அடியில் வச்சு படுத்துட்டு அதை மறுநாள் எந்திரிச்சு ஓடுற தண்ணியில் விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து எப்பேற்பட்ட பணம் பிரச்சனையும் வந்து தீந்துரும் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தினசரி குளிக்கிற நம்ம குளிக்கிற தண்ணி இருக்குல்ல, அதில் வந்து பசும் தயிர் ஒரு ஸ்பூனு உடம்பு முழுக்க தடவிட்டு சிறிது, அதான் இப்போ என்னன்னா நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பசும் தயிர் கொஞ்சமாக எடுத்து ஒரு ஸ்பூன் வந்து குளிக்கிற தண்ணியில் போட்டு குளித்தாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தயிர் எடுத்து உடம்பு முழுக்க தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து குளிச்சிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட தரித்திரமும் விலகும். கோல்டு உள்ளவங்க குளிச்சிங்கன்னா அவ்வளோதான், பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்க வேண்டியதுதான். பத்திரமா வா, எப்பயாவது ஒரு நாள் செய்யலாம், சரியா? அடிக்கடி செய்யக்கூடாது, எப்பயாவது ஒரு நாள் செஞ்சால் நமக்கு அது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குடியிருக்கும் வீட்டில் வந்து வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுமா. உங்கள் வீட்டு பக்கத்தில் வடகிழக்கு மூலம் அந்த அந்த நீர் ஓடுற பகுதியில் இப்போ சில இடத்துல வந்து வடகிழக்கில் அந்த குடிநீர் வந்து வச்சுருப்பாங்க. அங்கே வந்து கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த இடத்துல வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து ஏற்படும். அடுத்தது தினமும் காலையில் வந்து வெங்க அதான் வெங்கடாஜலபதியோட சுப்ரபாதமும் இல்லைன்னா வந்து விஷ்ணு சகஸ்ரநாமமும் வந்து வீட்டில் ஒலிக்க விட்டீங்க அப்படின்னா லக்ஷ்மி நிரந்தரமாக நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்களாம். அடுத்தது மகாலட்சுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இளஞ்சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வழிபட வசியம் உண்டாகி செல்வம் வந்து நமக்கு நம்ம உழைக்கிற பணம் குறை இல்லாமல் நமக்கு வரும் அப்படின்னு இருக்குது. என்னென்னா மகாலட்சுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வந்து இளம் சிவப்பு கலரில் வந்து வஸ்திரம் சாத்தி எங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வஸ்திரம் சாத்தி பண்ணலாம். அப்படி வஸ்திரம் சாத்தி வழிபட வந்து உங்களுக்கு செல்வம் வந்து குறையாத செல்வம் கிடைக்கும். அது என்னென்னா நம்ம உழைக்கிற செல்வம் நமக்கு வீணாக செலவாகாமல் இருக்கும். மகாலட்சுமிக்கு பண்ணலன்னா கஜலட்சுமிக்கு கூட பண்ணலாம். புரியுதா? அடுத்தது வந்து ஒவ்வொரு மாதத்தில் வர வர பௌர்ணமிக்கு, மாதம் மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு சத்திய நாராயண பூஜை செஞ்சால் நல்லது. அப்படி இல்லைன்னா சத்திய நாராயண பா மந்திரங்கள் இருக்குது, இல்லை சத்திய நாராயண பாட்டு இருக்குது. பௌர்ணமி பௌர்ணமி காலையில் வியாபாரம் பண்ணுற ஸ்தலத்தில் இருக்கட்டும், எந்த வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலையா இருக்கட்டும், இல்லை கோவில்லையா இருக்கட்டும், சத்தியநாராயண ஸ்லோகங்கள் வந்து ஒலிக்க விட்டிங்கன்னா அந்த இடத்துல செய்வனை நெருங்கவே நெருங்காது. அதே மாதிரி ஐப்பசி மாதம் வளர்ப்புறையில் வந்து மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வம் பெருகும் அப்படின்றது இருக்குது. அடுத்தது வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய தூப பொடின்னு இருக்குது. அந்த ஐஸ்வர்ய தூப பொடியோட துளசி பொடியும் சேர்த்து வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் சாம்பிராணி போட்டிங்க அப்படின்னா வந்து செல்வம் வந்து குறையும். ஐஸ்வர்ய தூப பொடின்னு இருக்குது. அதை வாங்கி துளசி பொடி, அதே நாட்டு மருந்து கடையில் துளசி பொடியும் இருக்குது, அது ரெண்டுத்தையும் சேர்த்து வீட்டில் புகை போட்டிங்க அப்படின்னா செல்வம் வந்து குவியும் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகுமா. பசு தாய்க்கும் கண்ணுக்குட்டிக்கும் நம்ம உணவளித்தா நம்ம செல்வத்தை தேடி போகணும், அது நம்மளை தேடி வரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சந்தனாதி தைலம். சந்தனாதி தைலத்தை வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணாலோ, இல்லை அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அந்த சந்தனாதி தைலத்தை தெய்வத்துக்கு பூசி விட்டாலோ, இல்லை உங்கள் குலதெய்வ கோயிலில் சந்தனாதி தைலத்தை ஊற்றி விளக்கேற்றினாலோ வீட்டில் உள்ள எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனியமும் விலகிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சொர்ண பைரவருக்கு வந்து பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து, சொர்ண பைரவர் இருக்கார்ல, பைரவர் வந்து பார்த்திங்கன்னா சொர்ண பைரவர் இல்லை அப்படின்னால் சொர்ண பைரவருக்கு இயற்கையாகவே பன்னீர் அபிஷேகம் செய்து அந்த பன்னீரில் சொர்ண பைரவர் மந்திர ஜபம் பண்ணாலும் சரி, இல்லை வெறுமனே ஓம் ஹ்ரீம் சொர்ண பைரவாய நமக, அப்படி இல்லைன்னா இன்னொரு மந்திரம் சொல்கிறேன், ஓம் நமோ பகவதே சொர்ண ஆகர்ஷ்ண பைரவாய தன தானிய விருத்திகிராய சீக்கிரம் ஸ்வர்ணம் தேகி தேகி வஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. இது பெருசாக இருக்கிறதுக்கு சொல்ல கஷ்டமாக இருந்தால் ஓம் ஹ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய ஆகர்ஷ ஆகர்ஷ, அப்படி இல்லைன்னா ஓம் ஹ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நம அப்படின்னு சொல்லலாம். இப்போது என்ன பண்ணோன்னா சொர்ண பைரவருக்கு வந்து பன்னீர் அபிஷேகம் செஞ்சு அந்த பன்னீரை எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ண பன்னீர் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வெறுமனே தெளிச்சு விட்டாலும் தடைப்பட்ட பணம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து அந்த பன்னீர் சாதாரண பைரவராக இருந்தால் கூட அவருக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணி சொர்ண பைரவர் மந்திர ஜபம் பண்ணி வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டாலும் செல்வம் வந்து வரும். அதே மாதிரி கோவிலில் வந்து லக்ஷ்மி மீது வைத்த தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பாட்டிலில் வைத்து மடித்து பணப்பட்டி, அதை இது என்ன கதைனா வந்து கோவிலில் வந்து லக்ஷ்மி இருக்காங்கல்ல, லக்ஷ்மி தேவி, அவங்களுக்கு மேலே வச்ச தாமரை ம மலரை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் பச்சை துணியில் வந்து இப்போ ப்ளவுஸ் பச்சை துணி இருக்குல்ல, அதில் வச்சு மடித்து அதில் வீட்டுக்கு பீரோவில் வச்சாலும் செல்வம் சேரும். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமிக்கு வச்ச தாமரையை எடுத்துகிட்டு வந்து பச்சை துணி வச்சு அதுக்கு மேலே இந்த தாமரையை வச்சு ஜவ்வாது, புனுகு, அரகஜா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், அப்புறம் ஜாதிக்காய், ஜாதி பத்திரி இந்த மாதிரி வச்சு அப்புறம் வாசனை திரவியங்கள் ஏதாவது ஊற்றி வச்சுட்டு பீரோவில் வச்சிங்கனாலும் நமக்கு செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மெயின் குலதெய்வ வழிபாடும் பித்திருக்கள் வழிபாடும் இடைவிடாமல் செய்து வர குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன்னா இதெல்லாம் உங்களுக்கு கேட்கணுன்னாலே உங்கள் குலதெய்வ பிராப்தம் வந்து இருக்கணும். அந்த குலதெய்வம் பிராப்தம் இருந்தால் தான் இது எல்லாமே கிடை கிடைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் குலதெய்வம் துணை இல்லாமல் உங்களால் எதையுமே பண்ண முடியாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் உள்ள திருசூலம் இருக்குல்ல, சூலத்தில் வந்து குங்குமம், அதான் அந்த சூலத்தில் குங்குமம் வச்சு எலுமிச்சை பழம் குத்தி வழிபட திருஷ்டி செய்வன தோஷம் வந்து நீங்குமா. இப்போது எந்த விதமான கோவிலில் சூலம் இருந்தாலும் அதில் என்ன பண்ணுங்க, சூலத்தில் மஞ்சளை நல்லா பூசி குங்குமம் பொட்டு வச்சு அதில் வந்து மூணு எலுமிச்சை பழத்தை குத்தி எனக்கு எப்பேற்பட்ட தோஷம் வந்தாலும் என்னை விட்டு விலகணும் அப்படின்னு நினச்சிட்டு குத்துனீங்கன்னா நமக்கு செய்வன தோஷம் வந்து விலகிடும், திருஷ்டி தோஷம் வந்து விலகிடும் அப்படின்றது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை தலையை சுற்றி உடம்பை சுற்றி அந்த எலுமிச்சை பழத்தில் குத்துனாலும், இது சூலத்தில் குத்துனாலும் அந்த எலுமிச்சை பழத்தை திருஷ்டி தோஷம் வந்து நீங்கிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டங்கள் வந்தால் மன அமைதி குறைஞ்ச என்ன பண்ணணும்னா அருகில் உள்ள ஆலயங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபட ரிஷிகள் சொல்லிய பரிகாரம் ஆயுது. குடும்பத்தில் எப்பேற்பட்ட மன உளைச்சல் என்னன்னு தெரில, சாகணும்னு நினைக்கிறவங்க என்னன்னே தெரில, பித்து பிடிச்சி சும்மா ஏதாவது ஒரு சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, மனசு நிம்மதியாக இல்லை, வீட்டுக்குள்ளே போனால் பித்து பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய்ட்டு விளக்கு போட்டாலும் அந்த பிரச்சனை சரியாகும். இல்லை அதை போட்டு சரியாகலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சரிசி இருக்குல்ல, பச்சரிசி எடுத்துக்கங்க. பச்சரிசி நல்லா அரைச்சிக்கிட்டு அதில் வந்து வெல்லம் கலந்து சிவன் கோயிலில் சுற்றி செடி இருக்கும்ல, செடியை சுற்றி எறும்பு புத்து ஏதாவது இருந்தால் அந்த எறும்பு புத்துக்கு இந்த தானத்தை கொடுங்க. பச்சரிசியை நல்லா மிக்சியில் அரைச்சிங்கன்னா அப்புறம் வந்து வெல்லம் இரண்டுத்தையும் கலந்து சிவன் கோயிலை சுற்றி எங்கே பழமையான ஜீவ சமாதியை சுற்றி போட்டாலும் சரி, இல்லை சிவன் கோயிலில் எங்கே போட்டாலும் சரி ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள எறும்பு புத்து இல்லைன்னா பாம்பு புத்து இருக்குல்ல, அதில் கூட எங்கேயாவது போட்டாலும் அது கரையான் புத்து தான், எங்கே போட்டாலுமே அந்த வீட்டில் உள்ள அந்த பிரச்சனைகள் வந்து விலகி நிம்மதி வந்து ஏற்படும். அப்புறம் வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறையில் கைக்கு எட்டாத தூரத்தில் வைக்கணுமா. என்ன சொல்கிறான்னா, வெள்ளருக்கு விநாயகர் இருக்கார்ல, அவர் ஒன்று வாங்கி வீட்டு அறைகளில் வீட்டு சு சுற்றி ஏதாவது கை கெட்டாத உயரத்தில் வைத்திருந்தால் எப்பேற்பட்ட பூத கணங்க சேஷ்டையும் வந்து நம்மக்கிட்ட வந்து அண்டாதான். புரியுதா? இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு வெள்ளை இருக்க விநாயகரை வாங்கி வீட்டில் நாலு திசையிலையும் எங்கேயாவது ஒரு இடத்துல கைப்படாத ஒரு இடத்துல ஓரமாக வச்சுட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எப்பேற்பட்ட பூதகணம் பேய் பிசாசுலாம் நம்ம வீட்டில் நெருங்கவே நெருங்காதான். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஜாதகப்படி சனி பகவானின் பாதிப்பு குறைய திங்கட்கிழமை வந்து சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வர அதான் செய்ய பால் அபிஷேகம் செய்ய அர்ச்சனை செய்ய வந்து எப்பேற்பட்ட சனியோட பாதிப்பும் குறையுமா. சனிக்கிழமை சனி பகவானுக்கு சந்நிதியில் தேங்காய் உடைச்சி ரெண்டு மூடிகளையும் நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு முடிச்சு தீபம் ஏற்றணுமா. என்ன சொல்கிறாங்கன்னா, சனி பாதிப்பு உள்ளவங்க என்ன பண்ணணுமானா, சனிக்கிழமையில தேங்காய் உடைச்சி அந்த தேங்காயில் எள்ளு தீபம் எள்ளு மூட்டை கட்டி எண்ணெய் ஊற்றி நல்ல எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டிங்கன்னா எப்பேற்பட்ட சனியோட பாதிப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஒத்த பனை ஒத்த பனைமரம் முனீஸ்வரன் இருக்கார்ல, அந்த ஒத்த பனைமரம் முனீஸ்வரனுக்கு வந்து ஏரலஞ்சி தைலம் ஏரலஞ்சி தைலம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த ஏரலஞ்சி தைலம் வந்து விளக்குல மண் விளக்குல தீபம் ஏற்றி வழிபட்டால் அன்றே பணம் வந்து கிடைக்கும். எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணம் அதான் முனீஸ்வரன் கோயிலில் போயிட்டு ஒத்த பணம் அது ஒத்த பனை மர முனீஸ்வரன் இல்லைனா கூட நார்மலாக முனீஸ்வரன் கோயிலில் போயிட்டு ஏரலஞ்சி தைலம் மண் விளக்கு எடுத்து ஏரலஞ்சி தைலம் ஊற்றி தீபம் போட்டிங்கன்னா எப்பேற்பட்ட பணம் பிரச்சனையும் உடச்சி சுக்குநூறாக்கி நமக்கு பணம் வந்து வருமா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலை வந்து பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அ அணிந்து வர பணம் வந்து வருமா. பெருமாள் கோயில் இருக்குல்ல, பெருமாள் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வைக்கிற சந்தனத்தை எடுத்து தினமும் நம்ம பன்னீரில் குழச்சி நெத்தியில் வச்சுட்டு வந்தால் எப்பேற்பட்ட பணங்களும் தடை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று வந்து அவரவர் குலதெய்வத்தை தினம் அதிகாலை நேரத்தில் நம்பிக்கையுடன் வழிபட பணம் வரும். அமாவாசையில் வந்து முன்னோர்கள் இறந்த திதிகளை வந்து இவைகளை முன்னோர்கள் வேண்டி தானம் செய்ய நாம் செய்த அளவில் இப்போ இப்போ எப்படின்னா சொல்கிறாங்கன்னா, அமாவாசை இருக்குல்ல, அமாவாசையில் வந்து ஒன்று நம்ம முன்னோர்கள் இறந்த திதி தெரிஞ்சதுன்னா அந்த முன்னோர்கள் இறந்த திதி அது வளர்ப்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும், அந்த திதியில் வந்து முன்னோர்களை நினச்சிக்கிட்டு நீங்கள் அன்றைக்கி தானம் பண்ணிங்கன்னா, நீங்கள் ஒரு தடவை அவங்க இறந்த திதியில் தானம் பண்ணுறாங்க. இப்போ அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னா அம்மா ஒரு திதியில் இறந்துருப்பாங்க, அப்பா ஒரு திதியில் இறந்துருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்க இறந்த திதியில் வந்து நீங்கள் தானம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்து பல மடங்கு செல்வத்தை சேர்த்து கொடுத்துருமா. முன்னோர்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, அமாவாசை வரைக்கும் நீங்கள் காத்துட்ருக்கணும்னு அவசியமே இல்லை. அமாவாசை வந்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்க போகிறீங்க, எள்ளு தர்ப்பணம் கொடுக்க போகிறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி திதி வந்து ரொம்ப முக்கியம். அந்த திதியில் நீங்கள் முன்னோர்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அது மட்டும் இல்லாமல் திருப்பதி வெங்கடாஜலபதி பத்மாவதி, திருப்பதி வெங்கடாஜலபதியில் வந்து பத்மாவதி தாயாரோட படம் வைத்து வழிபட பணம் வந்து சேருமா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, எப்பயுமே செல்வம் பெருகிறதுக்கான தெய்வங்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவர், சொர்ண கணபதி, தனவீரபத்ரன், சொர்ண காளி, சொர்ண வராகி, அந்த மாதிரி தெய்வங்களை வழிபட எப்பேற்பட்ட தங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அது கிடைக்காமலேயே இருந்திருக்கும். அது லைஃப்பில் சாவறதுக்குள்ளேயாவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு இந்த மாதிரி தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா எப்பேற்பட்ட ஆசைகளும் நிறைவேறும் அப்படின்னு இருக்குது. ஆந்தையை வந்து வழிபட பணம் கிடைக்கும்னு இருக்குது. ஆந்தையை வந்து இன்னொன்று என்னன்னா, எல்லாரும் வழிபடக்கூடாது. யார் யாருக்கு ஜாதகத்துக்கு ஆந்தை வழிபடணும்னு இருக்கோ அவங்க மட்டும்தான் வழிபடணும். தயவு செஞ்சு எல்லாரும் சொல்கிறாங்கன்னு வழிபடாதீங்க. அது மகாலட்சுமி அம்சத்தில் இருக்கிறதுனால ஆந்தையை வழிபடலாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, வியாழக்கிழமை அன்று, அதான் வளர்ப்பிற வியாழக்கிழமை அன்று குரு உரையில் தட்சிணாமூர்த்திக்கு வளர்ப்பிற வியாழக்கிழமையில குரு உரையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய செல்வம் சேரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து செந்தாமரையில் அமர்ந்துள்ள தெய்வங்களை வழிபட பணம் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, தனதா யட்சினி பூஜை செய்ய, தனதா யட்சினியை வந்து பூஜை செய்யணுமா. அது என்னன்னா, இப்போ மந்திர சாஸ்திரத்தில் உள்ளவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தனதா யட்சினி பூஜை செய்கிற யாராக இருந்தாலும் வில்வ இலை, மகா வில்வமாக இருக்கட்டும் இல்லை சாதா வில்வமாக இருக்கட்டும், தர்ப ப தர்ப பாய்க்கு கீழே வில்வ இலையை போட்டு உட்காந்து மந்திர ஜபம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட தடைப்பட்ட பணமும் ஏழே நாளில் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி நிறைய தந்திர முறைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ராமேஸ்வரம் கோவிலில் வந்து இருக்கும் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களை வந்து தீர்த்தமாட இயலாதவர்கள் இப்போ எப்படின்னா சொல்கிறாங்க பாருங்கள், ராமேஸ்வரம் ஆலயத்தில் இருக்கும் இருபத்தி ரெண்டு நாளைக்கு அந்த கிணறு இருக்குல்ல, அது குளிக்க முடியாதவங்க கடல் நீரின் ஒரு பகுதியாக இருக்கும் அக்னி தீர்த்தம் இருக்குமா. அந்த இருபத்தி ரெண்டு நாளையில வந்து அக்னி தீர்த்தம்னு ஒன்று இருக்குமா. ஸ்ரீ ராமர் உருவாக்கிய கோடி தீர்த்த தீர்த்தத்தில் நீராடினாலே பாவங்கள் தோஷங்களும் நீங்கும், பித்ரு தோஷம் வந்து நீங்கும் அப்படின்றது இருக்கு. சரியா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரத்தை அன்னைக்கு அகத்தியரிடம் ஆசி பெற அகத்திக்கீரை அகத்திக்கீரையை வந்து எருமை மாடுகளுக்கு கொடுக்க மரண பயம் நீங்குமா. என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு மாதத்தில் வர மகா நட்சத்திரத்தை அன்னைக்கு அகத்தியரிடம், வீட்டில் அகத்தியர் ஃபோட்டோ இருந்தாலும் சரி அவருக்கு விளக்கு போட்டிங்கனாலும் நல்லது. அதே மட்டும் அது மட்டும் இல்லாமல் மக நட்சத்திரத்தை அன்னைக்கு எருமை மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்தாலும் மரண பயம். இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, கிரிட்டிக்கலாக இருக்காங்க, நல்லா வாழ வேண்டியவங்க கிரிட்டிக்கலாக இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்கள நினச்சிக்கிட்டோ இல்லை அவங்களால கொடுக்க முடியலன்னா அவங்க கையால் அந்த அகத்திக்கீரையை தொட்டு எருமை மாட்டு கொடுத்தீங்கன்னா அந்த யம பயம் வந்து விலகி கொஞ்ச நாள் காலம்.